ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா உயிரிழந்ததை தொடர்ந்து அந்த இயக்கத்தின் புதிய தலைவராக ஹசேம் சஹிபிதீன் பதவியேற்றுள்ளார். சஹிபிதீன் 32 ஆண்டுகள் ஹிஸ்புல்லாவின் தலைவராக இருந்த நஸ்ரல்லாவின் உறவினராவார். நஸ்ரல்லாவைப் போலவே இருக்கும் சஹிபுதீன் ஹிஸ்புல்லா இயக்கத்தில் ஆரம்பம் முதலே இணைந்து செயற்பட்டு வந்துள்ளார். ஈரானின் தனது படிப்பினை நிறைவு செய்த அவர் 1990ஆம் ஆண்டு மீண்டும் லெபனானுக்கு அழைக்கப்பட்ட போது நஸ்ரல்லாவின் வாரிசாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை ஹிஸ்புல்லா இயக்கத்தின் நிர்வாக சபையின் தலைவராகவும் சஹிபுதீன் கடமையாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சனிக்கிழமை அன்று இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் ஹசன் நஸ்ருல்லா உயிரிழந்தது உலகம் முழுவதும் பேசும் பொருளானது. சர்வதேச ஊடகங்களின் நாளிதழ்கள் மற்றும் தொலைக்காட்சி சேனல்கள் இதற்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றன. இந்த சம்பவம் குறித்து தி நியூயார்க் டைம்ஸ் விரிவாக செய்தி வெளியிட்டுள்ளது. நஸ்ருல்லாவின் மரணம் மத்திய கிழக்கில் நடந்து வரும் மோதலை புதிய கட்டத்துக்கு கொண்டு சென்றுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா தலைவரின் மரணத்துக்கு பிறகு இதற்காக எவ்வாறு பதிலடி கொடுப்பது என்பதை ஈரானின் பிரதிநிதிகள் முடிவு செய்ய வேண்டும் என்று அந்த நாளிதழில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களுக்கு பிறகு காசாவில் போர் தொடங்கியது. அதன் பின் ஹிஸ்புல்லா இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்திய போது இவ்விருவருக்கும் இடையே மோதல் தொடங்கியது. இதனால் இரு நாடுகளிலும் 1.5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.